வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 200, புதன்கிழமை, மே 1, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள். இன்று 66வது முறையாக ஓ நெகட்டிவ் இரத்த தானம் செய்த வழக்கறிஞர் திரு கணேஷ் லோகநாதன் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதோடு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பேராசிரியர் பழனித்துரை ஐயா லட்சிய சமுதாயத்தை உருவாக்க உறுதி பூண்ட இளைஞர்களையும் சமூக பெரியோர்களையும் நேரில் சந்திக்க சுற்றுப்பயணம். தமிழகம் நெடுகிலும் அவரை வரவேற்க மாவட்டந்தோறும் சமூக அமைப்புகள் தயாராகி வருகின்றன. நாட்டின் இன்றைய சூழலில் நல்லது நடைபெற வேண்டுமானால் நற்சமூகத்தினால் மட்டுமே முடியும். ஏராளமான மக்கள் நல்லவர்களாக இருந்தும் நற்சமூகம் இல்லாததே நாட்டில் நல்லனவற்றிற்கு ஏற்பட்டுள்ள பஞ்சம். அப்படிப்பட்ட நல்லவர்களை, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் சமூக பெரியோர்களை நேரில் சந்தித்து நல்லோர் வட்டம் 100 துறைகள் மூலம் கட்டமைத்து வரும் லட்சிய சமுதாயத்திற்கு வலு சேர்க்க மக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக திகழும் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பேராசிரியர் பழனித்துரை ஐயா தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் செய்யவிருப்பதாகவும் அனைத்து மாவட்டங்களிலும் அவரை வரவேற்க இளைஞர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். அவரது வருகை தங்களது ஊருக்கு தேவை என்று விரும்புபவர்கள் 8807712245 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம் என்று திரு முத்துகிருஷ்ணன் மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ரேஷ்வதி.
மக்கள் சக்தி வலுப்பெற வருகிற உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் அரசியலில் களமிறங்கும் 1000 இளைஞர்களுக்கு நல்லோர் வட்டம் பயிற்சி. கட்சியின் நலனை மையமாக கொண்டு செயல்பட்டு வருவது கட்சி அரசியல். மக்கள் நலனை மையமாக கொண்டு மக்கள் பங்களிப்புடன் செயல்படுவதே மக்கள் அரசியல். அப்படிப்பட்ட மக்கள் அரசியலுக்கு நற்சமுதாய சிந்தனையுடன் வழிகாட்டியாக திகழும் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் இதனை வழிநடத்தவிருப்பது நேர்மை அரசியல் மக்கள் அரசியலுக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, மக்களுக்கும் கூட பெரிய நம்பிக்கையை அளிக்கும் தகவல். 100 துறைகளில் நல்ல முன்மாதிரியை உருவாக்கி வரும் நல்லோர் வட்டம் வருகிற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னதாக 1000 தன்னலமற்ற திறன்மிக்க இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து அதிலும் முன்மாதிரியை உருவாக்க முடிவு செய்துள்ளதை நாட்டின் எதிர்காலத்தின் மீது கவலை கொண்டுள்ள சமுதாய பெரியோர்கள் இத்திட்டத்தை பெரிதும் வரவேற்று தாங்களும் இதற்கு அனைத்து வகையிலும் துணை நிற்போம் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்கள். இதில் மேலும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பிரபல அரசியல் கட்சிகளை சார்ந்த பெரியோர்களும் இந்த முயற்சியை ஆச்சரியத்துடன் வரவேற்பதுதான்.
100 நபர்களுக்காக நடைபெறவிருக்கும் இந்த பயிற்சியின் முதல் 2 நாள் முகாம் மே மாதத்தில் நடைபெறவிருக்கிறது. 40 வயதிற்குள் உள்ள இளைஞர்கள் மட்டுமே இப்பயிற்சியில் இடம்பெற முடியும். பெயர் பதிவு தொடங்கி நடைபெற்று வருவதாகவும், மேலும் இப்பயிற்சியை பெறவிருக்கும் இளைஞர்கள் கீழ்கண்ட கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டுமென நல்லூர் வட்டம் அரசு இயல்கல பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் அவர்களும், லட்சிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் மாநில குழுவின் பொறுப்பாளரும் தற்போதைய கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவருமான திருமதி ரம்யா ஆகியோர் தெரிவித்தனர். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நாமக்கல் பாசம் அறக்கட்டளை முதியோர் இல்லத்தில் திருமதி ரம்யா. சர்வம் அறக்கட்டளை நிறுவனரும் நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளருமான திருமதி ரம்யா உள்ளம் நாடி இல்லம் தேடி என்ற நல்லூர் வட்டத்தின் செயல் திட்டப்படி மே 1 இன்று ஓலப்பாளையம் சென்று பாசம் அறக்கட்டளை நிறுவனர் திரு குமார் அவர்களை சந்தித்தார். உடன் மீனா மற்றும் செல்வியும் சென்றிருந்தனர். அவர் நடத்தி வரும் 20 நபர்களை கொண்ட முதியோர் இல்லத்தை பார்வையிட்டு மிக தூய்மையாகவும் அக்கட்டடத்தின் ஆஸ்பெட்டாஸ் மேற்கூரையில் எப்போதும் தண்ணீர் தெளித்துக் கொண்டிருக்கும் ஒரு யுக்தியை பயன்படுத்தி இந்த கடுமையான வெயிலில் இருந்து பாதுகாத்து குளிர்ச்சிப்படுத்தியுள்ளதற்கு வெகுவாக பாராட்டு தெரிவித்தார். அடுத்து தொடர்ந்து சமூக பணியில் ஈடுபட்டு வரும் திருமதி பிரேமா அவர்களையும் சந்தித்து நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாயத்தில் 100 துறைகள் பற்றி விரிவாக சொல்லப்பட்டதாக திருமதி ரம்யா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
வடசென்னையில் 1 லட்சம் புத்தகங்களை கொண்ட நூலகம் இலக்கு. வடசென்னையில் திணைநிலவாசிகள் அமைப்பு கிராமிய கலைகள் மூலம் சமூக விழிப்புணர்வு, ஆதரவற்ற சடலங்களை அடக்கம் செய்வது போன்ற பணிகளோடு தமது மையத்தில் நூலகத்தையும் உருவாக்கி வருகின்றனர். பலரின் பங்களிப்பால் இதுவரை 10,000 புத்தகங்கள் சேகரித்துள்ளனர். அரசு தேர்வுகள், கலை, இலக்கியம், சிறார்களுக்கான புத்தகங்கள் என வரவேற்கப்படுவதாகவும், 1 லட்சம் புத்தகங்களை கொண்ட நூலகமாக இதை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் திணைநிலவாசிகள் அமைப்பின் நிறுவனரும் நல்லூர் வட்டத்தின் நாட்டுப்புற கலைத்துறையின் பொறுப்பாளருமான திரு பகு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.